Hi friends, welcome to Sajisha Kitchen. நம்ம எல்லோரும் பார்த்தோன்னா டெய்லி லைஃப்பில் பல விஷயங்களை கஷ்டம்னு நினச்சி செய்யாமையே விட்டுருவோம். இன்றைக்கி சேனலில் நம்ம அந்த மாதிரி கஷ்டம்னு நினச்சி செய்யாமல் விட்ட பல விஷயங்களை எப்படி ரொம்பவே சிம்பிளாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி கார்விங்ஸ் உள்ள உட்டன் டோர் இல்லை உட்டன் காட்டில் பார்த்தீங்கன்னா தூசிலாம் போய் படிஞ்சு போயிருக்கும். நம்ம என்ன தான் துணி வச்சு தொடச்சாலும் கூட அந்த தூசியெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியாது. ரொம்பவே ஈஸியாக இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒருவேளை பழைய டூத் ப்ரஷ் இருந்தால் கூட ஓகே தான். இப்போது தூசி இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எவ்வளோ மைன்யூட் டஸ்ட்டாக இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ரப் பண்ணுற ஏரியாஸில் இருக்க டஸ்டெல்லாம் ரிமூவ் ஆகிட்டே வருது. உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டோர் ஃபுல்லாக நம்ம ரப் பண்ணி டஸ்டெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ப்ரெஷ் வச்சு ரெண்டு சைடும் டோரில் இருந்த டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்க ஷாம்புவை வச்சு தான் க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக உங்கள் வீட்டில் இருக்க ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் கூட ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பரான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிரும். நம்ம ரெடி பண்ணின இந்த சொல்யூஷனை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். என்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை, அதனால நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டேன். இதோட மூடியில் நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு இதை தான் நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலாக யூஸ் பண்ண போகிறேன். நம்ம ரெடி பண்ணின சொல்யூஷனை இப்போ நம்ம இந்த பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சொல்யூஷனை வச்சு தான் நம்ம டோரை க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு காட்டன் துணியில் இந்த சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் டோர் ஃபுல்லாக நல்லா வைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா போதும். டோரில் ஒட்டி இருக்க ஃபுல் அழுக்கும் ரிமூவ் ஆகி உங்களோட டோர் ரொம்பவே ஷைனிங்காக மாறிடும். பாருங்கள், நான் துடைக்கிற ஏரியாஸ்லாம் எப்படி ஷைனிங்காக மாறிட்டுருக்குன்னு. இந்த மாதிரி டோர்ஸ் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க cot, sofa, dining table, photo frame, wall கிளாக்குன்னு எல்லாத்தையுமே நீங்கள் இந்த ஷாம்பு சொல்யூஷன் வச்சு ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். தொடச்சி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த உட்டன் கார்விங்ஸில் கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாமல் டோர் வந்து ரொம்பவே ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குது. இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் பாத்ரூம் டோரோட உள் சைடு பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியும் சோப்பு தண்ணியும் படுறதுனால இந்த மாதிரி தான் வெள்ளை வெள்ளையாக கரை பிடிச்சி போயிருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த கரையை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து நான் ரெண்டு ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் லிக்விட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக டிட்டர்ஜென்ட் பவுடர் அப்படி இல்லைன்னா டிஷ்வாஷ் லிக்விட் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நாலு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ரொம்பவே எஃபெக்டிவான சொல்யூஷன் ரெடி ஆயிரும். இப்போது இந்த சொல்யூஷனை வச்சு தான் நம்ம பாத்ரூம் டோரை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் லிக்விடை தொட்டு டோரை ரப் பண்ணிங்கன்னா போதும், எவ்வளோ உப்பு கரையாக இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக உங்களால் ரிமூவ் பண்ண முடியும். இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம டோர் ஃபுல்லாக நல்லாவே தேய்ச்சி விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டோன்னா போதும், நம்ம டோரில் இருந்த உப்பு கரை சோப்பு கரை எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகிடும். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஈரத்தை நல்லா தொடச்சிட்டு அந்த டோரில் திரும்பவும் கரை படியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை டோர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட டோர் புதுசு மாதிரி எந்த அளவுக்கு ஷைனிங் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கே பார்க்கும்போது நல்லாவே தெரியும். பாத்ரூம் டோர் மட்டும் இல்லை, இதே சொல்யூஷனை வச்சு நீங்கள் பாத்ரூம் டைல்ஸை கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இருக்க ஸ்விட்ச் போர்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி தான் அழுக்காக எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம கிச்சனில் இருக்க ஒரே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம இப்போ இதை க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான். ஒரு பீஸ் காட்டன் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காட்டனை வச்சு நீங்கள் ஸ்விட்ச் போர்ட் ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டிங்கன்னா போதும், அதில் இருக்க அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி வினிகர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்துச்சுன்னா அதை கூட காட்டனில் தொட்டு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஒரு வைப்லேயே நம்ம ஸ்விட்ச் போர்டில் இருந்த அழுக்கெல்லாம் ஈஸியாகவே ரிமூவ் ஆகிட்டு வருது. மந்த்லி ஒன்ஸ் உங்கள் வீட்டில் இருக்க ஸ்விட்ச் போர்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களோட ஸ்விட்ச் போர்டில் எப்போவுமே அழுக்கு படியாது, ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் ஆகும். வினிகர் வச்சு தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட ஸ்விட்ச் போர்டு எப்படி க்ளீனாக ஷைனிங்காக இருக்குன்னு. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நான் போன வீடியோவில் எக் ஆம்லேட் தோசை போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் முட்டையை டைரெக்டாக தோசையில் உடச்சி ஊற்றி ரெசிபி போடுங்க சிஸ், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக நான் பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொஞ்சமாக துருவின கேரட்டும் தூவி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் தூளை தூவி விட்டுக்கலாம். இப்போ தோசையை சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தோசையை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த முட்டை வந்து நல்லா குக் ஆகும். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான முட்டை தோசை ஈஸியாக நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிட்டோம்.
நம்ம கடையில் வாங்குகிற முட்டை தோசை பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட ஃப்ளேவர் நல்லா தெரிகிற மாதிரி இந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ இதை நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸோட இந்த பேப்பர் ஃபாயிலில் தான் ஃபோல்ட் பண்ணி கொடுக்க போகிறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபுட் ஐட்டம்ஸும் பாத்திரத்தில் ஒட்டாது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். பூண்டில் அதிகளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம அந்த பூண்டை வச்சு டாய்லெட்டை எப்படி கிருமியே இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் ஒரு டம்ளர் தண்ணியும் ஆறு பூண்டு பல்லும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூடு லைட்டாக குறைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா பூண்டையும் அந்த தண்ணியோட நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே எஃபெக்டிவான கார்லிக் வாட்டர் ரெடி ஆயிருச்சு. இப்போது இந்த பூண்டு தண்ணியை டாய்லெட் பேசினில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விட்டுருங்க. நம்ம ஏன் இதை நைட்டு ஊற்றி விடுறோன்னா அப்போ தான் நம்ம டாய்லெட்டை யூஸ் பண்ண மாட்டோம். அதனால தான் நம்ம நைட்டு வந்து இந்த பூண்டு தண்ணியை டாய்லெட்டில் ஊற்றுறோம். அந்த பூண்டு எல்லாமே டாய்லெட்டில் எயிட் டு டென் ஹவர்ஸ் நல்லாவே ஊறிடுச்சு. இனிமேல் நீங்கள் காலையில் இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு டாய்லெட் பேசின் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ளஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்கள் டாய்லெட்டில் இருக்க கிருமி எல்லாமே கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆகிடும். உங்கள் டாய்லெட் ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாய்லெட்க்கு மட்டும் இல்லை, இந்த பூண்டு தண்ணியை நீங்கள் உங்கள் கிச்சன் சிங்க்கில் ஊற்றி கூட க்ளீன் பண்ணலாம். என்னோட இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் க்ளீனிங் வேலை கஷ்டம்னு சொல்ல மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.